எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
சார், உங்களுக்கு டீ காஃபி அரேஞ்ச் பண்ணலாமா?
நோ மிஸ்டர் சூர்யா, ஃபர்ஸ்ட் நம்ம பிரசன்டேஷன் அண்ட் மீட்டிங் கண்டக்ட் பண்ணலாம். மீட்டிங் முடியட்டும், அப்புறம் பார்க்கலாம்.
Okay sir. First of all உங்கள் ரெண்டு பேருக்குமே நாங்கள் thanks சொல்லிக்கிறோம். Because இந்த ப்ராஜெக்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ப்ராஜெக்டாக இருந்தது அண்ட் ரொம்ப சீக்கிரமாக தேவைப்பட்டதாக இருந்தது. பட் எந்த கம்பெனிஸுமே எங்களுக்கு வந்து தேர்ட்டி டேஸ்க்குள்ளே முடிச்சு கொடுக்குற மாதிரி எந்த கமிட்மெண்ட்ஸுமே கொடுக்கல. ம், ஏன்னா இந்த ப்ராஜெக்ட் பார்த்தாவே நல்லா தெரியும், கண்டிப்பாக sixty days to forty five days நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும். இருந்தாலுமே நாங்கள் சீக்கிரமாக வேணும்னு ப்ரெஷர் பண்ணோம். பட் உங்கள் கம்பெனி மட்டும்தான் தேர்ட்டி டேஸில் முடிச்சு கொடுக்குறதா சொன்னீங்க. But really unexpectable that twenty five டேஸ்க்கு முன்னாடியே நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அது நிஜமாவே ரொம்ப ஹாப்பியான இருந்தது எங்களுக்கு. அண்ட் ஆல்சோ நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்கீங்க. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடயே பெட்டராக இருந்தது. எங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. எப்படி எப்படிலாம் ஈஸியாக எங்களால் ஆப் டிசைன் பண்ணணும் நாங்கள் நினச்சோமோ அதை விட பெட்டராக பண்ணியிருக்கீங்க. உண்மையாகவே கிரேட், அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ அதனால தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து டிசைட் பண்ணியிருக்கோம், நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் உங்களுக்கு தான் கொடுக்க போகிறோம். Sir, really thank you so much. நீங்கள் இவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணுவீங்கன்னெலாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையாக சொல்கிறோம், இந்த அப்ரிஷியேஷன் எங்களுக்கு வர வேண்டியதே கிடையாது. நாங்கள் ஒரு பொண்ணை நம்பி இந்த ப்ராஜெக்டை கொடுத்தோம். பட் ரியலாகவே அவங்க இவ்வளோ சீக்கிரம் முடிப்பாங்கன்னு நாங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணல. ரியலாக நீங்கள் பாராட்டணும்னா கண்டிப்பாக அவங்கள தான் சார் பாராட்டணும்.
<laughs> ஓகே மிஸ்டர் கார்த்திக், என்னதான் அவங்களுக்கு நாங்கள் பாராட்டு கொடுத்தாலும் you both are the M D of the company, right? So கண்டிப்பாக எங்களோட விஷஸ் உங்களுக்கு தான் இருக்கும். ஓகே, நாம ப்ரெசன்டேஷன் பார்க்கலாமா?
Yeah, sure sir. Anitha?
May I come in, sir?
Yes.
Good morning, sir, and good morning all.
You are Miss Anitha, right?
Yes, sir.
Your work is really appreciable.
Thank you, sir.
Okay, we'll start the presentation now. Miss Anitha, can you please?
Yeah, sure, sir.
Anitha, start it.
Okay, sir.
<laughs> Anitha, Anitha, ச்சே, இந்த டைம்ல நான் உள்ள இல்லாம போயிட்டேனே. இருந்தாலும் பரவாயில்ல, இந்நேரம் உள்ள நின்னு அழுதுகிட்டு என்னென்ன புலம்பிட்டு இருக்கியோ எனக்கு தெரியல. எப்படியோ இந்த கிளைண்ட்ஸ் ஃபுல்லா உன் மேல அவ்வளோ கோவமா இருக்க போறாங்க. ம் உன்னை எம்டி சார் எப்ப பார்த்தாலும் ஸ்மார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க்னு சொல்லிட்டே இருப்பாங்கல்ல. <laughs> சான்ஸே இல்லை அனிதா, ஒரு பொண்ணால எப்பவுமே ஸ்மார்ட் ஒர்க் பண்ணவே முடியாது. அதான் நீ ஸ்மார்ட்டா ரெண்டு மூணு இடத்துல பண்ணி வச்சிருந்ததான், பட் அதையும் நான் டெலீட் பண்ணிட்டேன்ல. ஸோ என்ன பண்ணியிருக்க முடியும்? அங்க உன்னால சடனா ப்ராஜெக்டை பண்ணவும் முடியாது, ப்ரெசென்ட் பண்ணவும் முடியாது. ஸோ கிளைண்ட்ஸ் முன்னாடி நீ அவமானப்பட்டு நிக்க போறடி. உன் மூஞ்ச பார்க்கறதுக்கு தான் ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எப்படியோ நான் நினைச்சதுதான் கண்டிப்பா உள்ள நடக்க போகுது. இங்க நாம இருக்கிறது உள்ள இருந்து யாராச்சும் பார்த்தாங்கன்னா கண்டிப்பா ப்ராப்ளம் ஆயிடும். ஸோ நாமளும் போய் எல்லார் கூடயும் வெயிட் பண்ற மாதிரி வெயிட் பண்ணலாம். அப்பதான் அனிதா எல்லார் முன்னாடி நீ அவமானப்பட்டு வந்து நிக்க போறடி. கண்டிப்பா எம்டி சார் அத்தனை பேர் முன்னாடியும் உன்னை அவமானப்படுத்துவாங்க. நான் பார்த்து அதை ரசிப்பேன். இனிமேலாவது ஒரு பொண்ணை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல தான் வைக்கணும்னு அவங்களுக்கு தோணும். ம் இதுக்காக தான் வெயிட் பண்றேன். சீக்கிரம் வாடி, ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதானே உடனே வர முடியாதே, ஏன்னா உள்ளேயும் ஒரு அர்ச்சனை வாங்கிட்டு தானே வரணும்.
Good morning all. We'll start the project presentation now. First of all, I am really glad to invite you all.
காலை எழுந்ததும் வேலை தொடங்கிடும் பாவை அதிசயம். வரும் மாலை பொழுதிலும் கூட தொடர்ந்திடும் சேவை அதிசயம். அடங்கிய பெண்மை அறிவு தனை பெற்று இயங்கிடுகின்றாள் நம் புவியிலே. விலங்குகள் எல்லாம் நொறுங்கிடுது இன்று உயர்கிறாள் வானம் போல வானம் போல. காலை எழுந்ததும் வேலை தொடங்கிடும் பாவை அதிசயம். வரும் மாலை பொழுதிலும் கூட தொடர்ந்திடும் சேவை அதிசயம். அடங்கிய பெண்மை அறிவு தனை பெற்று இயங்கிடுகின்றாள் நம் புவியிலே. விலங்குகள் எல்லாம் நொறுங்கிடுது இன்று உயர்கிறாள் வானம் போல வானம் போல.
Great, Miss Anita, and congrats. Whatever you have explained is neat and clear.
Thank you so much, sir. Sir, still, if you all have any doubts related to this project, I will explain it clearly, sir.
No Miss Anitha, everything is clear. Thank you.
Okay, Anita, you can stay outside. We'll speak later.
Okay, sure, sir. Thank you. <sighs> ஒரு வழியாக பூவெல்லாம் கட்டியாச்சு. ஒரு பத்து முழம் இருக்கு, போதும். பிள்ளைங்க எப்படி எல்லாரும் பூ வச்சுட்டு தான் வருவாங்க. இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வரப்ப பூ கூட கொடுக்கலன்னா நல்லா இருக்காது. அதனால் போதும். அக்கா, என்னக்கா பண்ணுற? அக்கா வாமா வசந்தி, வா வா. நானா பூ வாங்கிட்டு வந்தேன் இல்லம்மா, அதான் உட்காந்து கட்டிட்டு இருந்தேன். வீட்டுக்கு எல்லாரும் வரப்ப பூவை கொஞ்சமாச்சும் கொடுக்கணும் இல்லம்மா, அதான். நீ என்னம்மா இளநீலாம் கொண்டு வந்திருக்க?
அட ஆமாக்கா, என் வீட்டுக்காரர் காலையிலே தோட்டத்துக்கு போயிருந்தாரு. அவர்கிட்ட ராத்திரியே சொல்லி வச்சிருந்தேன் நம்ம பாப்பாவை பொண்ணு பார்க்க வராங்கன்னு. அதனால அவர்கிட்ட ஒரு பத்து காய் பக்கம் எடுத்துட்டு வர சொன்னேங்க்கா. ஏன்னா எல்லாரும் மத்தியானம் வராங்க பார்த்தீங்களாக்கா, வெயிலில் வருவாங்க. அப்போ நம்ம எதுக்கு கடையில் வாங்குற ஜூஸு அது இதுன்னு குடிக்கணும், சில்லுன்னு இளநி குடித்தா அவங்களுக்கு நல்லா இருக்கும்க்கா. அதனால தான் இளநியை கொண்டு வந்தேன். இதை மட்டும் நம்ம வெட்டி கொடுத்தோம்னா அவங்க கண்டிப்பாக நிம்மதியாக குடிப்பாங்கக்கா. ஆமாம்மா, நானும் குடிக்கிறதுக்கு என்ன கொடுக்கறதுன்னு தெரியலையேன்னு யோசிச்சுட்டு தான் இருந்தேன். பரவாயில்ல, இளநி கொண்டு வந்திருக்க. உட்காருமா, அப்புறம் நான் சேர் கேட்டிருந்தனே. அட அதெல்லாம் இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துரும்க்கா, என் வீட்டுக்காரர் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னார். அப்படியா, சரிம்மா. வசந்தி, பழம்லாம் இருக்குது, அப்புறம் பூவெல்லாம் கட்டி வச்சுருக்கேன். அதான் இப்போ ஜூஸு வேணாம் இளநி கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டேன். டீ காஃபிலாம் யாருக்கு என்ன வேணுமோ கேட்டு அதை போட்டு கொடுத்துக்கலாம். வேறு ஏதாச்சும் பண்ணணுமாம்மா? என்ன பண்ணுறதுனே தெரியல. எப்படியும் இன்றைக்கி யாரும் கை நனைக்க மாட்டாங்க, யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதான் அக்கா ஸ்வீட்டுக்காரெல்லாம் வீட்டில் இருக்குல்ல? இல்லைன்னா சொல்லுக்கா, என் வீட்டுக்கார்கிட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்கிறேன். இல்லைம்மா, நேற்று பூ வாங்க போகிறப்பயே ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். காரத்துக்கு மிக்சர் போட்டுட்டேன், அதனால் வீட்டிலே இருக்குமா. அப்புறம் என்னக்கா, வேற ஒன்றும் இல்லை. அவங்க இன்னைக்கு வந்து பார்த்துட்டு ஒரு வேளை பிள்ளைய பிடிச்சிருக்குன்னா இன்றைக்கே பூ வச்சுட்டு போனாங்கனாலும் போவாங்க, இல்லைன்னா நிச்சயத்துக்கு வேறு ஏதாச்சும் நாள் குறித்தாலும் குறிப்பாங்க. நீ உறுதியாக தானேக்கா இருக்க, இவங்க வீட்டுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகிறதானே பிள்ளைய? அட ஆமாம் வசந்தி, நிஜமாவே நம்ம பெரிய இடம்னு பயப்பட்டேன். இருந்தாலும் ரொம்ப நல்ல இடம்மா. அதனால தான் அவங்களா தானே பிள்ளைய கேட்குறாங்க, அதனால் எனக்கும் கொடுக்கலாம், புள்ள அங்கே போனால் சந்தோஷமாக இருப்பான்னு தோணுதுமா. அதனால தான் சரின்னு சொல்லிட்டேன். நீ என்ன சொல்கிற, பூவெல்லாம் வச்சுட்டு போவாங்கன்னு சொல்கிற, அப்படிலாம் கூட பண்ணுவாங்களா இன்னைக்கே? எனக்கு என்னமோ அப்படிதான்க்கா தோணுது. ஏன்னா பிள்ளைய ஏற்கனவே அவங்களுக்கு பிடிச்சி போச்சுல்ல, சும்மா ஒரு சாங்கியத்துக்கு தான் பார்க்க வராங்க. அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் பூ கூட வச்சுட்டு தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, என்னவா இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம்க்கா. ம் சரிம்மா. அக்கா அப்புறம் புள்ள இன்னும் வீட்டுக்கு வரல, இப்போவே மணி பன்னெண்டாச்சுக்கா. ஆமாம்மா, எனக்கும் அதுதான் தெரியல. மீட்டிங் எதுவும் ரொம்ப நேரம் ஆயிடுச்சா என்னமோ தெரியல, இன்னும் வரல. ஃபோன் பண்ணால் ஃபோனு அவள் எடுக்கவே மாட்டேன்றாம்மா. அதனால தான் எனக்கு தோணுது ஒரு வேளை இன்னும் மீட்டிங் முடியலையா என்னமோ. ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, அவள் வரப்போ வரட்டும். நான் மாப்பிள்ளை வீட்டில் ஏற்கனவே சொல்லிட்டேன், புள்ள வேலைக்கு போகிறா, அதனால இன்றைக்கி மீட்டிங்னு ஆஃபீஸ்க்கு வர சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் அவங்க எதுவும் தப்பாக நினைக்க மாட்டாங்கம்மா. அப்படின்னா சரிக்கா. அப்பா பேருக்கு தான் இந்த சாரீ பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருக்குது. ஆனால் இந்த சாரியை கட்டுறதுக்குள்ளே போதும் போதும்னு இருக்குது. நார்மலாக ஒரு சாரீ கட்டிட்டு வரேன்னா இவரும் கேட்க மாட்டேன்றாரு, அத்தையும் கேட்க மாட்டேன்றாங்க. அம்மாடி, ஒரு வழியாக கட்டி முடிச்சாச்சு. பூ மட்டும் வச்சா நம்ம மேக்கப் முடிஞ்சிருச்சு.
என்ன பொண்டாட்டி, ரெடியா?
ஆ ஆ ரெடிங்க. பூ மட்டும் வச்சா முடிஞ்சது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெடி ஆயிட்டேன்.
சரி சரி. ஆமா, அபி எங்க?
அபி எங்கெங்க இங்கே இருக்கான்? அவள் அவங்க அத்தை கிட்ட ரெடி ஆகுறேன்னு அங்கே ஓடி போனவ தான், இன்னும் ரூமுக்கு வரல. சரி, அவள் அங்கேயே ரெடி ஆகட்டும், நான் விட்டுட்டேன். என்னை விட உங்கள் தங்கச்சிங்க சூப்பராகவே அவளை ரெடி பண்ணி விடுவாங்க.
ஆமா, அப்புறம் அத்தைங்க கிட்ட தானே அவ இருந்தாகணும். அப்பதானே அப்பா அவளுக்கு தம்பியோ தங்கச்சியோ ரெடி பண்ண முடியும்.
டாக்டரே, வர வர உங்கள் பேச்சும் சரியில்லை, ஆளும் சரியில்லை. இப்போ நம்ம எந்த காரியத்துக்காக கிளம்பிட்டு இருக்கோம்? எதை பற்றி பேசிட்டு இருக்கீங்க? என்ன?
ஒன்றும் இல்லை, இன்னைக்கு நான் பூ வச்சு விடுவேனா, ஓகேவா?
ம் சரி.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போ.
என்ன பண்ணுறீங்க? போதும், கை எடுங்க.
அனு, இன்னைக்கு எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? அப்படியே அந்த தேவதையே இறங்கி வந்து நிக்கிற மாதிரி இருக்கு.
ம் இருக்கும் இருக்கும். அங்கே உங்கள் தம்பிக்கு பொண்ணு பார்க்க போயிட்டுருக்கோம். சார் பண்ணுற அலப்பறைய பாரு. விடுங்க.
ஏய், அது ஒரு பக்கம் இருக்கட்டும்டி. உண்மையாவே அனு அவ்வளோ அழகா இருக்க. உம்மா.
சரிங்க, டைம் ஆச்சு, வாங்க போகலாம்.
சரி, கிளம்பலாமா?
ம்.
சாருங்கெல்லாம் மூஞ்சே சரியில்லையே, இவ்வளோ வாட்டமா இருக்கு. எனக்கு தெரியும் நான் பண்ண வேலை அந்த மாதிரி. கண்டிப்பா இந்த அனிதாவை இப்ப எல்லார் முன்னாடி திட்ட போறாரு. சார், what happen sir? நம்ம கிளைண்ட் மீட்டிங் சக்சஸா? ஆமா சார். ஏன் உங்க மூஞ்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு? என்னாச்சு சார்? நீங்க நினைச்ச மாதிரி மீட்டிங் நல்லபடியா போகலையா என்ன? ஆ, கொஞ்சம் கூட உங்க மூஞ்சு சந்தோஷமாவே இல்லையே சார். ம், அனிதா எதுவும் பிரசன்டேஷன் கரெக்டா கொடுக்கலையா என்ன? நானும் உங்ககிட்ட எத்தனையோ முறை சொன்னேன் சார், நீங்க தான் கேட்கல. புதுசா ஒரு பொண்ணு கிட்ட கொடுத்த பிரசன்டேஷன் கொடுக்க சொன்னா அவங்களுக்கு தடுமாற்றம், பயம் எல்லாம் இருக்க தானே சார் செய்யும். நம்மள மாதிரி ஃப்ரீயா நாலு பேரை பார்த்து பழகுனவங்களா இருந்தா கிளியர் கட்டா எக்ஸ்பிளனேஷன் பண்ணிருப்பாங்க. பட் எப்பவும் முன்னாடி வந்து எதையும் செய்யாதவங்க சார். அவங்க எப்படி சார் எல்லாத்தையும் கரெக்டா பண்ணுவாங்க? இதுக்கு தான் சார் நான் அத்தனை முறை சொன்னேன். பட் நீங்க எதுவுமே கேட்கலையே. இப்ப பாருங்க, உங்க மூஞ்ச பார்த்தாலே தெரியுது சார், கிளைண்ட்ஸ் முன்னாடி நீங்க தலை குனிஞ்சு தான் நின்னு இருப்பீங்க போல. What what mister Sathya, உங்களுக்கு உள்ள கிளைண்ட் மீட்டிங் என்ன நடந்துச்சுன்னு எப்படி தெரியும்? உள்ள நடந்ததை அப்படியே பார்த்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. How it is possible sir? Simple sir. Sir, உங்க மூஞ்ச பார்த்தாலே எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா வரப்பவே ரொம்ப சோகமா இருந்தது சார் ஃபேஸ். கிளைண்ட்ஸ் முன்னாடி அவமானப்பட்டு நிக்கிறப்ப தான் சார் அப்படி இருக்கும். சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிருந்தா எங்க கிட்ட வந்து நீங்க ரொம்ப ஜாலியா அதை எக்ஸ்பிரஸ் பண்ணிருப்பீங்க சார். பட் உங்க ஃபேஸே சரியில்லை சார். அதனால தான் சார் நான் கெஸ் பண்ணேன். ஓ, ம், எப்போ இருந்து நீங்க மைண்டை ரீட் பண்ண ஆரம்பிச்சீங்க சார்? உள்ள என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா மிஸ்டர் சத்யா? எஸ் சார், கண்டிப்பா. ஏன்னா உள்ள நம்ம கம்பெனிக்கான கிளைண்ட் மீட்டிங் நடந்தது sir. So of course we want to know what happen inside. Oh, ஷியோர், இவ்வளோ ஆசைப்படுறீங்கன்னா ஸோ கண்டிப்பாக நாங்கள் சொல்லணும்ல. ஆம், இந்த client meeting success. Wow, congrats sir. என்ன சத்யா, உங்க முகத்துல சந்தோஷத்தையே காணோம். நாங்க கிளைண்ட் மீட்டிங் முடிச்சுட்டு வந்து ஹாப்பியா உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கோம். பட் உங்க முகத்துல கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்ல. ஆ நோ சார், எனக்குமே ரொம்ப ஹாப்பி தான் சார். பட் உள்ள என்ன நடந்துச்சுன்னு கிளியரா சொன்னீங்கன்னா. அதுவா மிஸ்டர் சத்யா, நீங்க என்ன ஆசைப்பட்டீங்களோ அது அங்க நடந்துச்சு. வாட்? என்ன சார் சொல்றீங்க?
ம் என்னாச்சு? நான் ஃபைல் இங்கே தானே சேவ் பண்ணியிருந்தேன். அண்ணா என் ஃபைலே காணோம். ஐயோ, இன்னொரு ஃபோல்டர் இதுலேயும் காணோம். எங்கே போயிருக்கும்? நான் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி கூட செக் பண்ணிட்டு தானே வந்தேன். ஷோ
சார், ஆக்சுவலி ஒரு டென் மினிட்ஸ் கேப் எடுத்துக்கலாமா? ஏன்னா she is new for this, so அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும்னு நான் நினைக்கிறேன். யா, we understood, because அவங்கள பார்க்குறப்பயே தெரியுது ஏதோ நர்வஸாக இருக்காங்கன்னு. ஸோ புதுசு இல்லையா, அதனால தான் அப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு டென் மினிட்ஸ் டைம் எடுத்துக்க சொல்லுங்க, அவங்க ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. Thank you so much sir. Anitha, what happen?
Sir, sorry sir.
என்னாச்சு? இப்போ எதுக்காக சாரி கேட்குறீங்க? எனக்கு தெரியுது உங்களை பார்த்தா நர்வஸாக இருக்கீங்கன்னு. நான் கிளைண்ட் கிட்டயுமே ஒரு டென் மினிட்ஸ் டைம் கேட்டிருக்கேம்மா. ரிலாக்ஸாக இருங்க, நர்வஸ்லாம் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் நேற்று டெமோ ப்ரெசன்டேஷன் சூப்பராக பண்ணியிருக்கீங்க, அதே மாதிரி பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிளைண்ட்ஸ் ஏதாச்சும் டவுட் கேட்டாங்கன்னா கிளியராக அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் ஒர்க் பண்ணதுலேருந்து தான் அவங்க கொஷின் கேட்க போகிறாங்க. ஸோ எதுக்குமே டென்ஷன் ஆக தேவையில்லை. என்னாச்சு?
சார், என்னோட ஃபைல் காணோம் சார். நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியல சார். நான் சேவ் பண்ண ஃபோல்டரில் இல்லை. நான் எதுக்குமே பேக்கப் இருக்கட்டும்னு வேறு ரெண்டு ஃபோல்டர்லேயுமே சேவ் பண்ணேன் சார். அது கூட காணோம் sir.
What? How come Anitha? நீங்க லேப்டாப்ல தானே சேவ் பண்ணியிருந்தீங்க, அப்புறம் உங்க லேப்டாப்ல இருக்கிறது எப்படி காணாம போயிருக்கும்? என்ன சொல்றீங்க?
தெரியல சார்.
ஓகே, ரிலாக்ஸ். இப்போ என்ன இல்ல அவ்வளோதானே? நேற்று எங்களுக்கு மெயில் பண்ணீங்கல்ல, நான் உங்களுக்கு சென்ட் பண்றேன், ஓகேவா? அதை வச்சு ப்ரெசன்டேஷன் பண்ணுங்க. ரிலாக்ஸ் அனிதா.
சார், நான் பென்ட்ரைவில் ஒரு டைம் பேக்கப் எடுத்திருக்கேன் சார். பென்ட்ரைவில் இருக்கும் சார். நான் கண்டிப்பாக அதில் செக் பண்ணி பார்க்குறேன் sir.
Okay, check it.
Sir இருக்கு சார். நான் பாருங்க, ஃபுல்லாகவே இருக்கு சார்.
அவ்வளோதான் அனிதா, நோ ப்ராப்ளம். எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? சம்டைம்ஸ் பதட்டத்தில் இந்த மாதிரி இருக்கும். பட் ஸ்மார்ட் ஒர்க் தான் நீங்கள். ஏன்னா பேக்கப் பென்ட்ரைவ்லையும் எடுத்திருக்கீங்க பார்த்தீங்களா? Good work. Okay, ரிலாக்ஸாக பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். ஓகேவா? அவங்க கேட்கறதுக்கு கிளியராக ஆன்சர் பண்ணுங்க, அதுவே போதும். சரியா?
Thank you sir.
Carry ஆன்மா.
<laughs> அவ்வளோதான் சத்யா, இதுதான். ஸோ நம்ம ப்ராஜெக்ட் சக்ஸஸ். அது மட்டும் இல்லை, நம்ம அனிதா கொடுத்த ப்ரீஃப் அண்ட் கிளியர் எக்ஸ்பிளனேஷனுக்காக நம்ம கிளைண்ட்ஸ் கொடுத்துருக்கிற கிஃப்ட் என்ன தெரியுமா? இனிமே கேஎஸ்ஆர் கம்பெனியோட எல்லா ப்ராஜெக்ட்ஸும் நமக்கு தான். ஸோ அவங்க அஷூரன்ஸ் கொடுத்து நம்ம கிட்ட அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டு போயிருக்காங்க. Wow, super sir. And one more thing, இந்த ப்ராஜெக்ட் முடிச்சு கொடுத்த அனிதா அண்ட் அவங்களோட டீமுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட். இந்த சேலரி இன்க்ரிமெண்ட் கொடுக்க சொன்னது வந்து கிளைண்ட்ஸ். ஸோ உங்கள் டீம்ஸ் எல்லாருக்குமே சேலரி இன்க்ரிமெண்ட் இருக்கு. பட் நம்மளோட கம்பெனி சைட்ல இருந்து இவ்வளோ ஸ்மார்ட் ஒர்க்காக சீக்கிரமாக ஒர்க் முடிச்சு கொடுத்த நம்ம அனிதாக்கு ஒரு கிரெடிட் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அது என்னன்னா, Anitha, can you please come little forward?
Sure sir.
We are promoting Miss Anitha as a team lead.
Sir.
Yes Miss Anitha, நாங்கள் உங்களை டீம் லீடாக ப்ரமோட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, கேஎஸ்ஆர் கம்பெனியோட ஸ்பெஷலாக என்ன கேட்டிருக்காங்கன்னா, அவங்களோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் தான் லீட் பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. So from tomorrow onwards you are going to lead all the projects, okay? Sir, how come? நீங்க எப்படி இவங்களை ப்ரொமோட் பண்ண முடியும்? Because இவங்க த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் தான். இவங்க ஜாயின் பண்ணியே த்ரீ இயர்ஸ் தான் சார் ஆகுது. டிஎல் ஆகணும்னா கண்டிப்பா மினிமம் ஃபைவ் இயர்ஸ் இந்த கம்பெனில ஒர்க் பண்ணியிருக்கணும். அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சும் இருக்கணும். ரெண்டுமே இல்லாத பட்சத்தில் அவங்களை எப்படி சார் நீங்க டீம் லீடா ப்ரொமோட் பண்ணுவீங்க? Shut up Mister Sathya, you are crossing your limits. இந்த கம்பெனில எந்த ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கும் எங்களுக்கு மட்டும்தான் ரைட்ஸ் இருக்கு. நாங்க சொல்றது தான் இங்க நடக்கும், புரியுதா? ஸோ இது வந்து உங்க கம்பெனி கிடையாது, நீங்க டெசிஷன் எடுக்கிறதுக்கு. அண்ட் ஒன் மோர் திங், இங்க எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணிலாம் யாருக்கும் நாங்கள் ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டோம். அது உங்களுக்கே தெரியும். டேலண்ட் இருந்தால் மட்டும்தான் இங்க வேலை. டேலண்ட் இருக்குன்னா அந்த டேலண்ட்டை கண்டிப்பாக நாங்கள் மதிப்போம். இவங்களோட டேலண்ட்டுக்காக தான் நான் இவங்க நாங்கள் இவங்களை டிஎல்லாம் ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இதை பற்றி எங்ககிட்ட கொஷின் கேட்கக்கூடாது, உங்களுக்கு அந்த ரைட்ஸும் கிடையாது. அண்ட் மிஸ்டர் சத்யா, நாங்கள் கேள்விப்பட்டோம் கம்பெனியில் எங்களுக்கே தெரியாம நிறைய ரூல்ஸ் நீங்க போடுறீங்களாமே. சார், நோ சார், நான் என்ன சார்? வெயிட் மிஸ்டர் சத்யா, அது கண்டிப்பா ஒரு நாள் கையும் களவுமா மாட்டுவீங்க. இப்பவே எங்களுக்கு உங்க மேல டவுட் இருக்கு. நாங்க டவுட் பண்றது மட்டும் கரெக்டா இருந்துச்சுன்னா you going to be pay for that.
And congrats Miss Anitha, you are going to be a T L of this company.
Thank you sir.
Congrats Anitha.
Thank you sir.
Congrats Anitha.
Congrats ma'am. <laughs> Thank you.
Okay, already நீங்கள் எல்லாரும் இன்னைக்கு ஆஃபீஸ் வந்துட்டீங்க. ஆஃப் டே முடிஞ்சது. So you can all leave now. Okay okay sir. இன்னும் என்ன பண்றாங்க? கோமதி, சீக்கிரம் வாங்கம்மா, டைம் ஆச்சு. நல்ல நேரத்துக்குலாம் நாமளாச்சும் அங்க போகணும்ல. பையன் அங்க ஸ்ட்ரைட்டா வர சொல்லிடலாம். சீக்கிரம் வாங்க.
ஆ அதோ வந்துட்டோம் வந்துட்டோங்க. சோ நானும் காலையிலேருந்து என்னென்னமோ பிளானை போட்டு பார்க்குறேன், எதுவும் சரிப்பட்டு வரலையே. எல்லாரும் கிளம்பியே நிற்கிறாங்க. இப்போ வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்களோ? என்ன பண்ணுறது? எந்த பிளானை போட்டாலும் எல்லாம் சொதப்பிட்டே இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிட்டாங்களா இல்லையா? டைம் ஆச்சுமா.
எல்லாரும் ரெடிங்க, கிளம்பலாம். அர்ஜுன் ஏற்கனவே கார் எடுக்கிறதுக்கு போயிட்டாங்க. அவன் காரை கூட எடுத்திருப்பான். நீங்கெல்லாம் போய் உட்காருங்களேன். ம் அண்ணி எல்லாமே எடுத்துக்கிட்டீங்களா? ஆ எல்லாமே எடுத்துக்கிட்டாச்சுமா. அண்ணி குங்குமம்லாம் எடுத்துக்கிட்டீங்களா? குங்குமமா? குங்குமம் எதுக்குமா? அதுதான் நம்ம தட்டிலே வச்சிருப்போமே. இல்லை அண்ணி, வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி சாமி கிட்ட வேண்டிட்டு இந்த காரியம் நல்லபடியாக நடக்கணும்னு குங்குமத்தை எடுத்து வச்சுக்கோங்க. என்ன அண்ணி நீங்கள் இதெல்லாம் போய் நான் உங்களுக்கு சொல்லணுமா? இருங்க அண்ணி, நான் போய் குங்குமத்தை எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் ரெண்டு பேரும் வச்சுக்கோங்க. அப்படியா, சரிம்மா, சாமி கிட்ட நல்லா வேண்டி கொண்டு வா. ஆ சரிங்க அண்ணி, கண்டிப்பா. அடாடே, என் நாத்தனார் ரெண்டு பேரும் இன்னைக்கு அவ்வளோ அழகா இருக்கீங்களே. ம் ஆனால் ரெண்டு பேருமே பூ வச்சுக்கோங்கன்னா வச்சுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. அண்ணி உண்மையாவே ரொம்ப தலைவலியா இருக்கு அண்ணி. பூ வச்சேன்னா எனக்கு இன்னும் ரொம்ப தலைவலியா இருக்கும். அதனால தான் அண்ணி வேண்டான்னு சொல்றேன். அண்ணி என்ன பார்த்தா நான் எப்படி அண்ணி பூ வச்சுக்கிறது? குதிரைவால் வேற போட்டுட்டேன், மேலே எப்படி அண்ணி பூ வைக்க முடியும்? அதான் வச்சுக்கலாம். ம் பரவாயில்ல, என் நாத்தனார் ரெண்டு பேரும் ஏதோ ஒரு காரணம் சொல்லுங்க. ம் ஆனா அண்ணி உங்களை பார்த்தாலே தெரியுதே, இன்னைக்கு அண்ணா பூ வச்சு விட்டாரா? ஆ அது அது வந்து எப்படி கண்டுபிடிச்ச? இது என்ன அண்ணி பெரிய அதிசயம்? நீங்க பூ வைக்கிறதுக்கும் அண்ணா உங்களுக்கு பூ வைக்கிறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு அண்ணி. அதை நாங்க பாக்குறோம்ல, எங்களுக்கு அதனால தெரியும். ஏய் சரியான ஆளுங்கடி நீங்க, இதெல்லாம் கூடவா நோட் பண்ணுவீங்க? நாங்க அப்படிதான் அண்ணி, உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா? எல்லாத்தையும் நாங்க நோட் பண்ணுவோம். ம் சரிதாம்மா, கரெக்ட். என் நாத்தனார் ரெண்டு பேரும் ரொம்ப உஷார் தான், அது எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. சரி, என் பொண்ணு எங்க? உங்ககிட்ட தானே இருந்தா? ம் உங்க பொண்ணு தானே? திரும்பி பாருங்க, கொஞ்ச நேரமாச்சும் ஒரு இடத்துல நிக்கிறாளா? அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு குடு குடு குடுன்னு ஓடி போயிட்டே இருக்கா. போட்டு விட்ட மேக்கப் எல்லாம் கலைஞ்சு போச்சான்னு இங்கேயே. இந்தாங்க நீ வச்சுக்கோங்க. ம் குடுமா. அச்சோ குங்குமம்.